பிரச்சனை பாரு. பேர் என்னப்பா? பேர் என்ன? பேர் பேர்.
கண்ணாடி போட்டுக்கோ.
ஆறா ஆறா சாமி ஆறா சாமி
அந்த கண்ணாடி போட்டுக்கோ. இங்க பாரு
ஆறா வாமா ஆறா வாமா
கண்ணாடி போட்டுக்கோ.
கூலிங் கிளாஸ் கூலிங் கிளாஸ் போட்டுக்கோ.
கிளாஸ் போட்டுக்கோ.
கிளாஸ் போட்டுக்க
இங்கே அங்க அங்கிட்டு பாரு.
அந்த இருக்கு பாரு அந்த
பின்னாடி பாரு ஆ,
அத போட்டுக்கோ போட்டுக்கோ.
இந்த நானும் போட்டிருக்கேன் பாரு.
ம் இந்தா
ஓபன் பண்ணி
இங்க பாரு.
இந்தா அக்கா போட்டுட்டாங்க
போட்டுக்கோ.
இங்க பாரு நான் போட்டிருக்கேன் பாரு நீயும் போடு.
பாரு ம்
ம். ஆ
ஆ வா
ஆமா
ஆ தொ-
அடடடடா.
இந்த இந்த கண்ணாடி வச்சுக்கோ அந்த கண்ணாடி கொடு இந்த இது வச்சுக்கோ அது கொடு இந்தா அது கொடு இதுவும் வேண்டாமா இங்க பாரு புது கண்ணாடி அது கொடு.
நோ எக்ஸ்சேஞ்ச் நோ எக்ஸ்சேஞ்ச்
எங்களுக்கு வேருக்கு கிளை இல்லை.
அதையும் ஒளிச்சு வச்சுக்கிட்டான்.
ஏமாத்துறாங்க.